Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமான எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, எனக்கு அன்பானவர்களே, இன்று நாங்க பார்த்தோம்னு சொன்னா இன்று இருக்கிறதான இந்த காலநிலை சூழ்நிலையில இன்னைக்கு அநேக நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இலங்கை தேசத்தை குறித்து நாங்க எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா அநேக மழை, மண் சரிவுகள், வெள்ளப்பெருக்கு, அநேக வீடுகளுக்குள்ள தண்ணி புகுந்து நிறைய பேர் இன்னைக்கு கண்ணீரோட தனது வாழ்க்கையை பயணிச்சு கொண்டிருக்கிறாங்க. அநேக பிரச்சனைகள், தொழில் பிரச்சனை, தொழிலுக்கு போக முடியல, பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல, அப்படியான நிறைய சூழ்நிலைகளுக்கு மத்தியில இன்றைக்கு அநேகர் பயணிச்சு கொண்டிருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு நிறைய பேத்துக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. எங்களுக்கு யாராவது உதவி செய்ய மாட்டாங்களா, எங்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் கண்ணீரோட தன் தொழிலை கூட நிறைய பேர் இழந்துட்டு இன்னைக்கு கண்ணீரோட பயணிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஆமென். அப்ப இப்படியாக பயணிச்சு கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில எங்களுக்கு யாராவது உதவி செய்ய மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எங்க எல்லாத்துக்குமே இருக்கும். இன்னைக்கு இலங்கை தேசம் மாத்திரம் இல்லைங்க, இன்னைக்கு இருக்கிற எல்லா நாடுகளையும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஏதேனும் ஒரு பிரச்சனைகளோட தான் இன்னைக்கு ஜனங்கள் பயணிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தான் என்ன, இந்த பிரச்சனைகளை நாங்க யாரிடத்துல சொன்னா எங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அநேகருக்குள்ள ஒரு கேள்வி இருக்கிறது. ஆமென். அப்ப இந்த பிரச்சனைகளை யாரிடத்துல சொல்லணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஆவியானவர் எனக்கு தூண்டின காரியம் தாங்க. வேதத்துல இருந்து நாங்க பார்க்க போகிறோம். ஆண்டவர் எங்களை பார்த்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, இன்று நாங்க 91வது சங்கீதம் அதனுடைய 15வது வசனம் பாருங்க. வசனம் இப்படியாக சொல்லுகிறது: அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஹல்லேலூயா. இப்ப இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு இருக்கிற அநேக ஜனங்கள் உலகத்துக்கு பின்பதாக, உலகத்துல இருக்கிறவர்களுக்கு பின்பதாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். எதுக்காக? எங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படணும் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு உலகத்துக்கு பின்பதாக நாங்க ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனா இங்க தேவனாகிய கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி நாங்க பார்த்தோம்னு சொன்னா, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான். ஹல்லேலூயா. அப்ப நாங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும். முதல்ல அவரை நோக்கி கூப்பிட்டமா இருந்தா அவர் நிச்சயமா எங்களுக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். எங்களை உருவாக்கினவர் எங்களை மறப்பாராங்க? உங்களை பெற்றெடுத்த உங்களோட அம்மா அப்பா நீங்க என்னதான் பிழை செஞ்சாலும் உங்களை மறக்க மாட்டாங்க. நீங்க 1000 கொலையே செஞ்சுட்டு வந்தா கூட அவன் எந்த பிள்ளைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னா அவங்க உங்களை பெற்றவங்க. உங்களை பெற்றவங்க அப்படி நினைப்பாங்களா இருந்தா உங்களை உருவாக்கின தேவன் அதையும் விட வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? அப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஆபத்து நாட்கள்ல அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு கொடுப்பேன். நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது நிச்சயமாய் அவர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பார். ஆமென். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்க சொன்னா என்ன பிரதர், நாங்க எங்க இந்த நாளும் ஜெபிக்கிறோம், எங்களுக்கு ஒரு பதிலும் இல்லைன்னு. நான் வெற்றி பெற்றவனாக உங்களுக்கு முன்பதாய் நின்று கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா அநேக பிரச்சனைகள் இருந்துச்சுங்க, நிறைய காரியங்கள், தடைகள், அநேக உபத்திரவங்களுக்குள்ள என்னிடத்துல எதுவுமே இல்லையே, நான் எப்படி முன்னோக்கி போக முடியும் அப்படிங்கிற அநேக சூழ்நிலைக்குள்ள தாங்க நான் பயணிச்சு கொண்டிருந்தேன்.
ஆனாலும் நான் என்றைக்கு தேவனை நோக்கி கூப்பிடுகிற பழக்கத்தை, அவருடைய சமூகத்துல அமர்கிறதான அந்த பழக்கத்தை எனக்குள்ள நான் வளர்த்து கொண்டனோ, அன்றையிலிருந்து தேவன் எனக்கு உதவி செய்ய ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. அப்ப அவரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது மாத்திரம்தான் அவர் எங்களுக்கு பதில் கொடுப்பார். அப்ப இன்னைக்கு நாங்க பாக்குறோம் அநேக பிரச்சனை இந்த இலங்கை தேசத்துல இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா வெள்ள பெருக்குங்க. எல்லா வீடுகளுக்குள்ள இந்த நிறைய பேர் கண்ணீரோட தான் பயணிச்சு கொண்டிருக்கிறாங்க. எனக்கு தொழில் செய்ய முடியல, வீடை போட்டுட்டு போக முடியாது, இப்படி தண்ணி நிறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேரு மண் சரிவுல உயிர் சேதம், இப்படியான சூழ்நிலைகள்ல தான் அநேக பயணிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனா இந்த சூழ்நிலைகளின் மத்தியில உங்களோட வீட்டுக்குள்ள தண்ணி நிறைஞ்சிருக்கட்டும் பரவாயில்ல, உங்களோட தொழில் போகட்டும் பரவாயில்ல, ஆனா நீங்க தேவனை நோக்கி கூப்பிடுவீங்களா இருந்தா அவர் நிச்சயமாய் உங்களை மறக்கவே மாட்டாருங்க. அவர் நிச்சயமாய் உங்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, இங்க வசனம் அழகாய் சொல்லுகிறது, ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, ஓட்டு ஆபத்துல நான் உன்னோட இருக்கிறேன்னு தானே எங்களை சொல்றாரு. இன்னைக்கு நாங்க விசுவாசிக்கிறது தாங்க பிழை. ஹல்லேலூயா. நாங்க விசுவாசிக்காம இருக்கிறோம். அவர் சொல்றாரு, ஓட்டு ஆபத்துனால நான் உன் கூட தான் இருப்பேன், நீ பயப்படாத, நீ கவலைப்படாதன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, உங்களுடைய ஆபத்து நாட்கள்ல இன்னைக்கு நிறைய பேரை தேடி போறோம். இன்னைக்கு நாங்க உதாரணத்துக்கு ஒரு கோர்ட்ஸுக்கு போறோம்னு வச்சுக்கொள்வோமே, அப்படி இல்லாட்டி ஒரு காரியத்துக்குள்ள போறோம். அங்க போயிட்டு இந்த நபரை பிடிச்சு கொண்டாதான் இந்த காரியத்தை என்னால செய்ய முடியும், இவருக்கு மாத்திரம்தான் இது முடியும் அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு சிலரை பிடிச்சு கொண்டு அவங்க பின்னுக்கே ஓடிக்கொண்டிருப்போம். இவர் எனக்கு தொழிலை வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லி இப்படி நாங்க உலகத்துல இருக்கிறவங்களை பிடிச்சு கொள்றோமே. ஆனா எங்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு நிறைய பேரை பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அவங்களால முடியாது. ஆனா என் தேவனாகிய கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு உதவி செய்யறேன்னு சொல்றாரு. ஆனா அவரை யாரும் பிடித்து கொள்வதற்கு மனதில்லாம இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஆகையினால எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்கள் நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையின் மத்தியில நீங்க அநேக பிரச்சனைகள்ல பயணிச்சு கொண்டு இருக்கலாம். பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, உலகத்திலே உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயிச்சேன். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உலகத்துல பிரச்சனைகள் இருக்குது, பொல்லாப்புக்கள் இருக்குது, உனக்கு வேதனை இருக்குது, உனக்கு கண்ணீர் இருக்குது. ஆனா இந்த பிரச்சனைகள் இந்த கண்ணீரின் மத்தியில நீ என்ன பிடிச்சு கொள்ளுவையா இருந்தா உன்னை நான் என் கரம் பிடித்து நடத்தி செல்லுவேன் அப்படின்ற ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் உங்களுடைய கரங்களை பிடித்து கொள்ள அவர் விரும்புகிறாரு. அவருக்கு கரங்களை கொடுக்க நாங்க விரும்பாது இருக்கிறோம். எத்தனை பேர் இந்த நாள் அந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் சொல்றார், உன் கரம் பிடித்து நான் நடத்துவேன்னு சொல்றாரு. எத்தனை பேர் உங்களுடைய கரங்களை தேவனிடத்துல கொடுக்க விருப்பத்தோட வாஞ்சையோட இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. உங்களுடைய கரத்தை நீங்க தேவனிடத்துல கொடுத்து பார்த்தீங்கன்னா அவர் நிச்சயமாய் உங்களை நடத்துவார். கரம் பிடித்து நடத்துகிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் சொல்றார், இந்த உலகத்துல உபத்திரம் பிரச்சனை இருக்குது, ஆனா இந்த பிரச்சனைகளை நான் ஜெயிச்சிட்டேன், நீ என்னை பிடிச்சு கொள்ளுவியா இருந்தா அந்த பிரச்சனைகளை ஜெயிக்கத்தக்கதான புதிதான பலனை நான் உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்ப மழை பெஞ்சு கொண்டிருக்கு, வீட்டுக்குள்ள தண்ணீர் நெஞ்சிருக்கு, இதை ஆண்டவர் வந்து தண்ணி அள்ளி ஊத்த போறாருன்னு கேக்குறீங்களா? ஆண்டவருக்கு முடியுங்க. உங்களை உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு போய் நிறுத்துவதற்கு தேவனுக்கு முடியும். ஹல்லேலூயா. நான் குப்பையில கிடந்த என்னைய, தூசியா என்னையெல்லாம் வெறுத்து ஒதுக்கின என்னைய தேவன் உயர்த்தினார். ஹல்லேலூயா. இந்த நாள்ல நான் உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க கண்ணீரோட சில வேளை இந்த வசனங்களை உங்களால ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க ஏற்றுக்கொண்டு தேவனை பிடிச்சு கொண்டு பாருங்க, நிச்சயமாய் உங்களை உயர்த்துவார். உயர்ந்த கண்மலையின் மேல கொண்டு போய் நிச்சயமாய் கர்த்தர் இந்த நாள்ல உங்களை நிறுத்த போகிறார். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? கண்பான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் சொல்றார், ஆபத்து நாட்களை என்னை நோக்கி நீ கூப்பிடு, நீ என்கிட்ட வா மகன், நீ என்கிட்ட வா மகன், நான் உன்னை நடத்துவேன் மகன்னு சொல்றாருங்க. நீங்க இருந்ததை பார்க்கிலும் இன்னும் அதிகமாய் பெருக பண்ணுகிற தேவன், நீங்கள் இருந்ததை பார்க்கிலும் இன்னுமாய் உங்களை உயரத்திலே கொண்டு போய் நிறுத்துகிற தேவன். ஹல்லேலூயா. இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ பேர் என்னென்னமோ காரியங்களுக்குள்ள பயணிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனா இந்த எல்லா காரியங்களையும் தேவன் அவங்களோட இல்லைங்க. ஆனா நீங்க தேவனை பிடிச்சு கொண்டு அவர் வழியில உங்களால நடக்க முடியுமா இருந்தா உங்களோட கூட இருந்து இந்த நாள் முழுதும், இந்த மாதம் முழுதும், இந்த இக்கட்டான இந்த மழை சூழ்நிலையிலையும் உங்களுக்கு இருக்கிற அந்த பிரச்சனைகளின் மத்தியிலும் உங்களை அழகாய் பக்குவமாய் கொண்டு செல்ல தேவன் பெரியவராய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? ஆகையினால தேவனை பிடிச்சு கொள்ளுங்க. கர்த்தர் இந்த நாளிலே உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து உங்களை வல்லமைக்குள்ளாய் மகிமைக்குள்ளாய் நடத்துவார். அது நிச்சயம். விசுவசிக்கிறவங்க மாத்திரம் கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென். God bless you.